இந்த ச- இந்த வசனத்தை தியானித்து உங்களோட ஜெபம் பண்ணும்படி வச்ச ஏசப்பாவுக்கு நன்றி. எரேமியா புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தை உங்களுக்கு வாசிக்கேன். எரேமியா ரெண்டு எட்டை வாசிக்கேன். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படி நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் உன் கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு, இதோ என் வார்த்தைகளை உன் வாயில் வைக்கிறேன் என்று சொல்கிறார். ஏசப்பா யாருக்கும் நீ பயப்படாதே என்று சொல்லுதார். யாருக்கும் நீ அஞ்ச வேண்டாம் என்று சொல்லுதார். ஏசப்பா என்ன சொல்லுதாருன்னா, எந்த மனிதர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க, நான் இருக்கேன் உன்னோட என்று சொல்லுதார் ஏசப்பா. ஏசப்பா நம்மோடு இருக்கும்போது நம்ம ஏன் கவலைப்படணும்? நம்மளுக்கு பிள்ளைகள் இல்லையே, பணம் இல்லையே, சொந்த வீடு இல்லையே என்று எதுக்கு நீங்கள் கவலைப்படுவீங்க? ஏசப்பா நம்மளோடு இருக்கார், உங்களோட இருக்கார், என்னோடு இருக்கார். என்னை எடுத்துக்கிடுங்க. நான் நாலு பிள்ளையும் பறி கொடுத்துட்டு இந்த மாதிரி ஊழியம் செய்தேன், இந்த மாதிரி உயிரோடு இருக்கேன்னா ஏசப்பா சுத்த கிருபை. என்னைய மாதிரி எத்தனை பேரும் இந்த சேனலை நீங்கள் பார்ப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லுற வார்த்தை, எதை நினச்சி நீங்கள் கவலைப்படாண்டாம், யாருக்கும் நீங்கள் பயப்படாண்டாம். இயேசு நம்மோடு இருக்கார். நம்மளுக்கு பிள்ளை இல்லாட்டாலும் பிள்ளையாக இருக்காருன்னு நீங்கள் நினைங்க. என்னை எடுத்துக்கிட்டா வாழ்வா சாவா என்று தவித்த மகளுக்கு எவ்வளவு அற்புதம் செஞ்சிருக்காரு ஏசப்பா. அந்த மாதிரி உங்களோட பேசுறதுக்கு உதவி செஞ்சிருக்காரு ஏசப்பா. யூடியூப் சேனல் மூலம் பேசுறதுக்கு உதவி செஞ்சிருக்கார். படிப்பறிவு இல்லாத மகள் தான், ஒன்றுக்கு அருகதை இல்லாத குப்பையாக இருந்தேன் நான். எப்படி பேசணும்னு கூட எனக்கு தெரியாது, எப்படி இந்த வசனத்தை படிக்கணும்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்னையும் பயன்படுத்தி ஏசப்பா உங்களோட பேச வச்சிருக்காரு இந்த யூடியூப் சேனல் மூலம். அதே போல் நீங்களும் பயப்படாதீங்க, யாருக்கும் கவலைப்படாதீங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க. பிள்ளையே இல்லாட்டாலும் பரவாயில்ல, சொந்தமே இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஏசப்பா நம்மோடு இருக்கா என்று எல்லோரும் நினைத்து கொள்ளுங்க. இந்த யூடியூப் சேனல் மூலமாக நான் எனக்கு செய்த நன்மையை உங்களுக்கு சொல் சொல்லுவேன். நான் நாலு பிள்ளைய பறி கொடுத்துட்டு வாழ்வா சாவான்னு நினச்சி கொண்டிருந்த மகளுக்கு எவ்வளோ பெரிய அதிசயத்தை செஞ்சிருக்கார் ஏசப்பா. அதே போல் உங்களுக்கும் செய்வார், உங்களை வாழ வைப்பார் ஏசப்பா. நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க, துக்கமும் படாதீங்க. எவ்வளோ பேரோ ஊழியம் செய்தவங்க சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். கணவர் இல்லாமல், பிள்ளைகள் இல்லாமல், திருமணம் கூட ஆகாமல் ஊழியம் செய்த பெண் பிள்ளைகள் எத்தனை பேரோ நான் பார்த்துருக்கேன். எதுக்கு? ஏசப்பாவுக்காண்டி. இயேசு மட்டும் போதும், இயேசுவோடு நம்ம வாழணும் என்று ஒரு சகோதரி திருமணம் செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருக்கா. அதெல்லாம் பார்த்தா நான் செய்த ஊழியம் பெருசா என்று நினைப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் கவலைப்படாமல் இந்த உங்கள்கிட்ட இப்படி பேசுதேன், தைரியமாக பேசுதேன். திருமணம் கூட ஆகாமல் ஊழியம் செய்ததை போல் நீங்களும் அப்போ எதுவுமே நினச்சி கவலைப்படாதீங்க. இந்த லைட் Saral Ammal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.